எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சக்தியின் ஆடைகள் கிடைப்பதை பார்த்து கதறி அழுகிறார். இதன் மூலம் ஜனனி தாங்கள் சக்தியை கடத்தி வைத்திருக்கும் இடத்தை மோப்பம் பிடித்து வந்துள்ளதை அறிந்த ராமசாமி மெய்யப்பன் ஜனனிக்கு போன் போட்டு எங்கே இருக்குன்னு சொன்ன என கேட்க, அதற்கு ஜனனி நான் எங்கே இருந்தால் உனக்கு என்ன என சொல்ல, பொய்யாடி சொல்கிறா, என்ன புத்திசாலித்தனமா டிராக் பண்ணுவதாக நினைக்கிறியா, அங்கே இருக்கிற காட்டை கண்டுபிடிச்சிட்டியா, ஆனால் உன்னுடைய புருஷன் உன்னால் காப்பாற்ற முடியாது என சொல்கிறார் ராமசாமி.
நாங்க
அவன் இப்போ சாக போறான் என்று மிரட்டுகிறார். இதனால் பதறிப்போகும் ஜனனி ப்ளீஸ் அவனை எதுவும் பண்ணாத என கெஞ்சுகிறார். இதுக்கு மேலே நீ சொல்றதை கேட்க நான் வந்து என்ன ஸ்கீனியனா என்று கேட்கும் ராமசாமியிடம் மன்னிப்பு கேட்கும் ஜனனி நான் இப்போவே கிளம்பி வீடியோ கொண்டு வருவதாக சொல்கிறார். உடனே அவர் இந்த வீடியோவுக்கெல்லாம் நான் அவனை விட மாட்டேன், முதல்ல என்னுடைய பேக்டரி விஷயத்தை முடிச்சு விடு, உடனே உன்னுடைய வக்கீலுக்கு போன் பண்ணி என்னோட பேக்டரி மீது போடப்பட்ட வழக்கை திரும்ப பெற சொல் என சொல்கிறார். இதையடுத்து என்ன ஆனது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.